Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரதா தேவி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அம்மா திருமதி கமலா அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க பெரியம்மா திருமதி சரஸ்வதி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க பையன்கள் விஷ்ணு பிரியன், தர்ஷன் ராஜ் மற்றும் சிவ பாலாஜி அண்ட் ஷாய்வேல் அண்ட் இளவரசன் மற்றும் பூஜா, அண்ணன்கள் திரு மயில்ராஜ் அவர்கள் சார்பாக, திரு சரவணன்குமார் அவர்கள் சார்பாக மற்றும் அண்ணிகள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ரோபோ சங்கர் அண்ணன் அவர்களின் அன்பு மகள் தன் திருமதி இந்திராஜா மற்றும் திரு கார்த்திக் அவர்கள் வந்து வராணிக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு ரோபோ சங்கர் அண்ணன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க அம்மா திருமதி பிரியங்கா அவர்கள் சார்பாகவும் மற்றும் டைரக்டர் திரு குட்டி சரவணசக்தி சார் அவர்கள் சார்பாகவும் மற்றும் RK Suresh அண்ணன் அவர்கள் சார்பாக மற்றும் திரு சவுந்தரராஜா அண்ணன் அவர்கள் சார்பாக, ரிஷி அண்ணன்கள் சார்பாக மற்றும் ரித்திக் அண்ணன் அவர்கள் சார்பாக அண்ட் விஜய் டிவி பாலா அண்ணன் அவர்கள் சார்பாக மற்றும் புகழ் அண்ணன் அவர்கள் சார்பாக அண்ட் மதுரை அர்ஜுன் அவர்கள் சார்பாக மற்றும் புதுக்கோட்டை பூவரசன் அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் ரசிகர் மன்றம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy anniversary. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா தர்ஷிகா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுற தாத்தா பாட்டி அம்மாச்சி அப்பா அண்ட் சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா அண்ணன் அக்கா மற்றும் தங்கை ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா சதீஷ்குமார் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பகத். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போது சமயபுரம் துரைராஜ் தம்பிகள் சார்பாகவும் மற்றும் சமயபுரம் கரும்புள்ளி படைகள் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கார்த்திக் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க நண்பர்கள் தமிழரசன், சதீஷ், சந்தோஷ் மற்றும் பொன்மலைப்பட்டி நண்பர்கள் பிரபா, ஜான், வீரமுகேஷ், பாண்டி, விக்னேஷ் அண்ட் மனோஜ், கிஷோர் மற்றும் வெங்கடேஷ் அண்ட் நாதன் மற்றும் சுதர்ஷன் மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி ராஜேஸ்வரி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணன் தம்பி அத்தை மாமா அண்ட் தாத்தா பாட்டி அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க கணவர் விஷ்ணு ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்க வந்து நம்மளுக்கு என்ன ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னோட ஒய்ஃப்னா ரொம்ப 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 பிடிக்கும். எங்கள் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் என்னை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறது என்னோட ஒய்ஃப் மட்டும்தான். நான் யாருக்காகவும் எதுக்காகவும் என்னோட மனைவியை நான் வந்து விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஸோ I love my மனைவின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே திருமதி ராஜேஸ்வரி.